ஏமன் ஹவுதி படைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சவாலாக அவங்க வந்து இருந்துட்டு வராங்க. அவங்களுடைய தாக்குதல் காரணமாக அந்த செங்கடல் வழியாக செல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல்கள் பெருமளவில் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக செங்கடல்ல வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஈலட் அப்படிங்கிற ஒரு நகரம் வந்து இருக்கு. அந்த ஈலட் நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அது ஒரு பாலஸ்தீன நகரம், அதுக்கு ஈலட்னு அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த நகரம் உருவாக்கப்பட்ட போது அந்த அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஒரு துறைமுகத்தை ஈலட்ல வந்து ஒரு துறைமுகத்தை இஸ்ரேல் வந்து ஏற்படுத்தினாங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து மத்திய தரைக்கடல், அதாவது நம்ம இந்தியா சீனா நாடுகள்ல இருந்து இஸ்ரேலுக்கு நம்ம செல்லணும், அதை சரக்குகளை ஏற்றி செல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க வந்து செங்கடல் வழியாக சூயஸ் கால்வாய் வழியாக அப்படியே மத்திய தரைக்கடலை சுற்றி சென்று அந்த மத்திய தரைக்கடல் இருக்கக்கூடிய அந்த இதுல தான் போர்ட்ஸ்ல தான் வந்து துறைமுகங்களை தான் சரக்குகளை ஏற்றுவாங்க இறக்குவாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க என்ன செய்றாங்கன்னா ஈலட் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து ஒரு புதிய துறைமுகத்தை ஏற்படுத்துறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்தியா சீனா நாடுகள்ல இருந்து இந்த நம்ம ஆசிய நாடுகள்லேருந்து செல்லக்கூடிய அந்த கப்பல்கள் வந்து செங்கடல் வழியாக சென்று அவங்க வந்து சூயஸ் கால்வாய் வழியாக போகணுங்கிற அவசியம் இல்லை. சூயஸ் கால்வாய் வழியாக போனாங்கன்னா அந்த சூயஸ் கால்வாய் வந்து நீண்ட தூரம், எரிபொருள் வந்து அதிகமாக செலவாகும். சூயஸ் கால்வாய் வழியாக பயணிக்கக்கூடிய கப்பல்களுக்கு வந்து கட்டணங்கள் வேற மிகப்பெரிய அளவில் இருக்கும். எகிப்து நாட்டுகிட்ட வந்து க கட்டணம் கட்டிட்டு தான் நம்ம வந்து அந்த வழியாக எந்த கப்பலும் செல்ல முடியும். அப்போ வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த ஈலட் அப்படிங்கிற அந்த நகரத்தில் வந்து அந்த துறைமுகத்தை உருவாக்கி அது பெரிய சுற்றுலா நகரமாகவும் மாற்றுறாங்க. ஏன்னா அந்த ஈலட்டு நகரத்தை சுற்றி தான் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இப்போ நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய தொலைவில் சவுதி அரேபியா இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோர்டான் இருக்கும். பக்கத்தில் ஒரு சிறிய கடல் பகுதியிலேயே மூன்று நாடுகளுடைய இந்த எல்லையுமே சந்திக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ அந்த ஈலட் துறைமுகம் வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பொருளாதார வலிமையை கொடுத்த ஒரு துறைமுகம். இப்போ அந்த துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட அந்த துறைமுகத்தை மூடக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இது சம்பந்தமாக அண்மையில் வந்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் இதை பற்றி விவாதிக்கும் போது பார்த்தீங்கன்னா துறைமுக அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா மாதிரியான இஸ்ரேலுடைய நட்பு நாடுகள் தங்களுடைய பலத்தை இழந்து விட்டார்கள், அவர்களால் வந்து கடல் வழிகளை பாதுகாக்க முடியவில்லை, அதனால ஈலட் துறைமுகம் மூடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கு, இதற்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எங்கள் நிர்வாகம்லாம் சரியாகத்தான் இருக்கு, ஆனால் வந்து அமெரிக்காவுனாலையும் அதே போல நட்பு நாடுகள்னாலையும் கடல் வழிகளை பாதுகாக்க முடியல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதே ஈலட் துறைமுக நிர்வாகம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எண்பத்தஞ்சு சதவீத இது வந்து இறக்குமதி ஏற்றுமதி இறக்குமதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு, ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்களை துறைமுக தொழிலாளர்களை வேலையிலிருந்து நாங்கள் நீக்கி இருக்கிறோம், கிட்டத்தட்ட துறைமுகம் வந்து மூடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது என்று அவங்க கடந்த பல மாதங்களுக்கு முன்பே அவங்க அரு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து முழுவதுமாக அது முடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடியுது. இது வந்து ஏமன் ஹவுதி படைகளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் அவங்க புதிய ஆயுதங்களையும் அவர்கள் அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. அதே போல் லெபனான் இஸ்ரேல் இடையே வந்து மோதல் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுனால முழு அளவிலான போர் வெடிக்கும் என்கின்ற ஒரு சந்தேகமும் தொடர்ந்து நிலவிட்டு வருது. இந்த நிலையிலும் இந்த ஏமன் படையினுடைய அந்த புதிய ஆயுதங்கள் கவனத்தை பெறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா ஈரான் மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஹிஸ்புல்லாவும் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, ஈர இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே போர் வெடிச்சது அப்படின்னு சொல்லி சொன்னா எங்களுடைய தாக்குதலுக்கு வந்து எல்லையே இருக்காது, நாங்கள் இஸ்ரேல் உள்ள அனைத்து பகுதிகளையும் நாங்கள் தாக்குவோம் அப்படிங்கிறத ஹிஸ்புல்லா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, எங்களுடைய கூட்டணி அனைவரும் சேர்ந்து இஸ்ரேலை தாக்குவோம், இஸ்ரேலை தடம் தெரியாமல் அள்ளை அழித்து விடுவோம் அப்படிங்கிற விஷயத்த ஈரான் வந்து மிக தெளிவாக வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவரை வந்து அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜெனரல்ஸ், அது போல அட்மிரல்ஸ், இராணுவ தலைவர்கள் எல்லாம் நெதன்யாகு சந்திச்சிருக்காங்க. அப்ப நெதன்யாகு வந்து ஒரு புதிய விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுடைய திட்டம் என்பது இஸ்ரேலை முழுவதுமாக கைப்பற்றுவது. அப்படி கைப்பற்றுவதற்கு அவர்களுக்கு வந்து தடையாக இருப்பது சில முஸ்லிம் நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா, ஜோர்டான் மாதிரியான நாடுகள் அதற்கு வந்து தடையாக இருக்கிறார்கள். ஜோர்டானிலும் சவுதி அரேபியாவிலும் ஆட்சி கவிழ்ப்பை அரங்கேற்றுவதற்கு ஈரான் திட்டமிட்டிருக்கின்றது. அதாவது அந்த ஆட்சியாளர்களை அகற்றிவிட்டு ஈரானினுடைய ஆதரவு ஆதரவாளர்களை ஆட்சியில் அமர்த்தப் போகின்றார்கள். அதற்கு பிறகு அவர்கள் இஸ்ரேலை கைப்பற்றப் போகின்றார்கள். அதற்கு வந்து அவர்களுக்கு தேவையாக ஹமாஸ் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் காசா போர் இருநூற்றி எழுபதாவது நாளை வந்து எட்டி இருக்கு. இந்த நிலையில வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள், குறிப்பாக சிஃபா மருத்துவமனையினுடைய மருத்துவர் உட்பட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து பேரை வந்து இஸ்ரேல் வந்து கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு கைது செஞ்சிருந்தாங்க. அவங்கள வந்து இப்போ வந்து இஸ்ரேல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுவெல்லாம் காசா சம்பந்தமான கரண்ட் அப்டேட்ஸ். தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல காசா சம்பந்தமான செய்திகளை நாம தொடர்ந்து பார்க்கலாம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.